இதுவரைக்கும் கிடைக்காத ஆதரவு விஜய்க்கு இப்ப கிடைச்சிருக்கு. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாசங்களே இருக்கிற நிலையில தேர்தல் களம் சூடுபிடிச்சிருக்கு. அதிலும் கரூர் அசம்பாவிதத்திற்கு பிறகும் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையனோட என்ட்ரிக்கு பிறகும் விஜயுடைய ஒவ்வொரு மூவும் ஸ்மார்ட்டா இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில திரைத்துறையை சேர்ந்த நிறைய பேர் விஜய்க்கு ஆதரவாகவும் சிலர் எதிராகவும் பேசுறாங்க. இந்த நிலையில நடிகர் ராதாரவி விஜய் பத்தி ஒரு இன்டர்வியூல பேசும்போது, தேர்தல் வந்தா விஜய் சாயம் வெளுத்துடும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அதுக்கு நேர்மாறா விஜய் ஜெயிச்சுட்டா மாசா இருக்கும். ஏன்னா விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு அதிகமா இருக்கு. நாளுக்கு நாள் அந்த செல்வாக்கு அதிகரிச்சுட்டே இருக்கு. கடந்த சில வருஷங்களா விஜயுடைய திரைப்படங்கள் மக்கள் மனசுல அதிக செல்வாக்கை ஏற்படுத்தி இருக்கு. அதனால அவருடைய அரசியலுக்கு மக்கள் ஆதரவா இருப்பாங்கன்னு ராதாரவி ரொம்ப போல்டா ஓப்பனா பேசியிருக்காரு. இவரோட இந்த பேச்சு இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. சர்க்கார் பட டைம்ல விஜய்க்கும் ராதாரவிக்கும் இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பேசாம இருந்தது குறிப்பிடத்தக்கது.